நம்ம நாட்டில் நாடு நாட்டு மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னா இன்னும் பல சட்டங்களும் திட்டங்களையும் நம்ம கொண்டு வர வேண்டியது. இப்போ இதில் சிலதை மட்டும் ரொம்ப விரைந்து வேகமாக கொண்டு வரணும். அது என்னன்னு கேட்டால், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் இறை வழிபாடு எந்த மொழியில் இருக்கணும்னு கேட்டால் கட்டாயம் நம்மளுடைய தாய்மொழி தமிழ் மொழியில தான் இருக்கணும். நம்ம நாட்டில் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய வயிற்றுல கருவில் சுமக்கும் போதே தாய்மொழி தமிழை தான் சொல்லி கொடுக்குறா. அப்படி தாய்மொழி தமிழை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கேட்டு வளர்ந்த அந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்து பள்ளிக்கூடம் போகும்போது பள்ளிக்கூட வகுப்பறையில் அந்த குழந்தை கேட்டு வாசிக்கக்கூடிய மொழி நம்முடைய தாய்மொழி. குழந்தை கருவறையில் இருக்கும் போதும் வகுப்பறையில் இருக்கும் போதும் நம்மளுடைய தாய்மொழியை தான் படித்து கேட்டு வளருது. ஆனால் அப்படிப்பட்ட தாயும் குழந்தையும் தாய்நாட்டு மக்கள் இவங்க எல்லாருமே கோவிலுக்கு போனால் அங்கே பேசக்கூடிய மொழி, சாமிக்கு இறை வழிபாடு பண்றாங்க பத்தியா, அந்த மொழி எந்த மொழி யாருக்குன்னா புரியுதா? புரியாத ஒரு மொழியில நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் எல்லாரும் ஏன் கோவிலில் போயிட்டு அந்த மொழியை கேட்டு ஏதோ பூஜைகள் செஞ்சுட்டு வீட்டுக்கு வராங்க? என்ன சொல்றாங்கன்னு யாருக்குமே தெரியல. அதனால நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் எந்தெந்த மொழியில மக்கள் பேசுறாங்களோ அதே மொழியில இறை வழிபாடு பண்ண வேண்டியதுதான். இதை முதல்ல மாற்றணும். அடுத்தது என்ன?